பாரத ரத்னாவே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த மனிதர். அவர் இறந்து கிட்டத்தட்ட 125 நாட்களில் கிட்டத்தட்ட வந்து இல்லை, உண்மைதானே சார். அவர் வந்து தன்னுடைய மகன்கள் வந்து சினிமாவில் வரணுன்ற மாதிரி கூட அவர் வந்து ஒரு அதுக்கான ஸ்டெப் எடுத்திருந்தாருன்னா அவர் எந்த லெவலுக்கு கொண்டு போயிட்டுருக்கலாம். அவரும் காலமாயிட்டார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதிமுக கூட்டணி வச்சு இன்றைக்கி விஜய் பிரபாகர் வெற்றி அடைவார்ன்ற அளவுக்கு பேசுகிறாங்களே, ராதிகா அவர்கள் தோற்றுருவாங்கன்ற அளவு தான் பேசுகிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த பத்மபூஷன் பட்டம் வச்ச பிறகு அங்கே இருக்கிற தொண்டர்கள்கிட்டலாம் பெரிய அளவில் உற்சாகம் இருந்துச்சு. அங்கே முடி காணிக்கையெல்லாம் கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கோயில் மாதிரி நம் மாற்றம் அடைஞ்சு வருதுட்டு. இல்லை, நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து தேமுதிகவில் தான் அழிஞ்சிடுச்சு, இறந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் பெறும் நிலையில தான் இருக்குது.
எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார், சமீபத்தில் மறைந்த திரு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
என்னை கேட்டால் அவருக்கு பாரத ரத்னாவே கொடுக்கலாம் சார். இதை மிகைப்படுத்த தான் நினைப்பீங்க நீங்கள். தகுதியான நபருக்கு தகுதியான ஒரு பட்டமாக தான் நான் இதை பார்க்குறேன். பாரத ரத்னாவே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த மனிதர். அவர் இறந்து கிட்டத்தட்ட 125 நாட்களில் கிட்டத்தட்ட வந்து 15 லட்சம் பேர் வந்து அவருடைய சமாதியை வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்கன்றது ஆச்சரியமாக பேசப்படுது. அப்போ எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதராக இருந்தால் அவரை பார்க்குறதுக்கு இவ்வளோ மக்கள் வருவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 15 லட்சம், 125 நாளில் 15 லட்சம் பேர்னால் ஏதோ லோக்கலில் இருக்கிற மக்கள் வர்றது கிடையாது. ரயில் ஏறி பஸ் ஏறி மாவட்ட அளவில் இருந்து வரக்கூடியவங்க தான். மாநிலம் கடந்து கூட சில பேர் வந்திருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ வந்து இப்போ டூர் சுற்றுலா வரவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சமாதியை கேட்டு வரக்கூடிய சூழல் இருக்குது. இப்போ சமாதின்றதை தாண்டி விஜயகாந்த் வந்து கோயில்ன்ற லெவலுக்கு போயிட்டுருக்கு. அங்கேயே முடிக்காணிக்கை போய் பார்த்தீங்களா? முடிக்காணிக்கை அங்கேயே கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு கோயிலாக மாறிட்டு இருக்குதுன்ற நான். அப்படி இருக்கும்போது ஒரு மனித எம்ஜிஆருக்கு பிறகு வந்து இப்படியான ஒரு புகழ் வந்து அவர் எம்ஜிஆர் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சமாதியை நீங்கள் போய் பார்ப்பீங்க, ஒரு தலைவர் சமாதியாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு தெய்வ கடாட்சமாக ஆயிடுச்சுன்ற நான் ஒரு கோயில் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
சார், சமீபத்தில் கூட விஜயகாந்த் அவர்களுடைய மகன் வந்து விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு இருந்தார். விஜயகாந்த் உயிரோடு இருந்தபோது இந்த மகனை வந்து அரசியலில் இறக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே சார், உண்மையா சார் அது?
இல்லை, உண்மை தானே சார். அவர் வந்து தன்னுடைய மகன்கள் வந்து சினிமாவில் வரணுன்ற மாதிரி கூட அவர் வந்து ஒரு அதுக்கான ஸ்டெப் எடுத்திருந்தாருன்னா அவர் எந்த லெவலுக்கு கொண்டு போயிட்டுருக்கலாம். அப்படியான ஒரு எண்ணமே அவருக்கு இல்லை. அவரோட பொறுத்த வரைக்கும் அவருடைய சினிமா பயணமாக இருக்கட்டும், நடிகர் சங்க தலைவராக இருக்கிற அந்த ஒரு காலகட்டமும் சரி, அதுக்கு பிறகு அரசியலாகட்டும், எப்பயும் மகன்களை முன்னிலைப்படுத்தின மாதிரியான ஒரு எண்ணமே அவருக்கு இருந்ததாகவே தெரியல. இப்போ வந்து அந்த அதான் சொல்லுவாங்கள்ல, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விதியின் விளையாட்டாக தான் பார்க்குறேன். அவரும் காலமாயிட்டார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதிமுக கூட்டணி வச்சு இன்றைக்கி விஜய் பிரபாகர் வெற்றி அடைவார்ன்ற அளவுக்கு பேசுகிறாங்களே, ராதிகா அவர்கள் தோற்றுருவாங்கன்ற அளவுக்கு தான் பேசுகிறாங்க.
சார், நீங்கள் ராதிகான்னு சொல்லும்போது அந்த தொகுதியை வந்து ஏதோ நிறைய அவங்க நிறைய செலவு பண்ணியிருக்காங்க அவங்க ஜெயிக்கிறதுக்காக அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க சில பேர்.
இல்லை, அதுதான் சார், அதில் உங்கள் அண்ணாமலையை நம்பி ராதிகாவை ஏமாந்துட்டாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க அந்த மாதிரி உழைப்பில் வந்து எனக்கு தெரிஞ்சு சரத்குமாருக்கு வந்து ஏற்கனவே வந்து இவங்க சரத்குமார் வந்து பல வகையில் அவருக்கு சினிமா வாய்ப்புகள் இல்லாத போது இவங்க தான் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நிர்வாகம் பண்ணாங்க. சரத்குமார் தான், ராதிகா சரத்குமார் தான் பண்ணாங்கன்ற மாதிரி இருக்குது. சரத்குமார் கிட்ட கூட ஒன்றும் இல்லை. இது கடந்த காலத்தில் நீங்கள் மேடையில் கூட பார்த்துருப்பீங்க, வந்து சிவகுமார் சொன்ன சில வார்த்தைகள் மையப்படுத்தி சரத்குமார் கூட கொந்தளிச்சிருப்பார். ராதிகா தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டுமொத்தமாக வந்து அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணவங்கன்ற அந்த இதில் பார்க்கும்போது தேவையில்லாமல் ஒரு அரசியலில் வந்து அவரை இழுத்து விட்டுட்டு வந்து இன்றைக்கி வந்து பல பொருளாதார செலவுகள்லாம் பண்ணிட்ட பிறகு ஒரு தோல்வின்னும் போது பார்த்திங்கன்னா இப்போ அவங்களுடைய உண்மையிலே மிகப்பெரிய இழப்பாக தான் நினைக்கிறேன் இந்த தோல்வி. அவங்களுக்கு தேவையற்றது, அவசியமற்றது. கிட்டத்தட்ட தோல்வின்றது வந்து பரவலாக பேசுகிறாங்க. ஏன்னா அங்கே வந்து போலிங்கில் வேலை செஞ்ச பல பேர்கிட்ட நம்ம தொடர்பு கொள்ளும் போது விஜயகாந்த் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெற்றி அடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார், ராதிகாவுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
என்னென்னா சார், செலவு பண்ணியும் அவங்க வேஸ்ட்டு தான், அவங்க எவ்வளோ செலவு பண்ணாலும் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கம்மி தான் அப்படின்றாங்க ராதிகாவுக்கு.
அதுதான் அவசியமே இல்லைன்ற நான். இந்த இப்போது அவங்களுக்கு எந்த காலத்துலேயும் வந்து எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், அதுக்கான ஸ்டெப்பெல்லாம் அவங்க எடுத்ததே கிடையாது. வேணா வந்து சரத்குமார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்பி ஆகிறதுக்கு, ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கு அவங்களுக்கு வந்து திமுகவுடனான தொடர்பு தான் வந்து ஒரு முக்கிய காரணமாகவே பார்க்கப்பட்டது. அப்பவும் கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்பி ஆகணுன்ற அதுக்கான ஆசைப்பட்டதாக தெரியவே இல்லை. சின்ன திரையில் வந்து பெரிய அளவில் அவங்களுடைய பயணம் வந்து இருந்தது, இருக்குது இப்போவும். ஆனால் ஏன் வந்து அவசரப்பட்டு இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் பாதையில் வந்து அவங்க வந்து சரத்குமாரே போட்டிட்டு இருந்தாலும் வந்து பிரச்சனை இல்லை. இவங்க தேவையில்லாமல் போட்டிட்டு இவங்க உழைப்பில் வந்த பணத்தை பெரும்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேறு எந்த கட்சியும் கொடுத்தா மாதிரியும் தெரியல. பிஜேபிலாம் வந்து கட்சி வந்து பிஜேபி கட்சிலாம் பணம் கொடுக்கறதுக்குலாம் ஆள் இருக்காது, சீட்டு ஒன்றா கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த தேவையற்ற வந்து இந்த செலவினங்கள், உழைப்பு, கஷ்டங்கள் வந்து அவசியமற்றது. இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது. பதவிக்கு வரணுன்ற, எம்பி பதவி வாங்கணுன்ற எண்ணம்லாம் இருந்ததுன்னா இவங்க வந்து கலைஞர் பீரியட்லேயே வாங்கியிருக்கலாம், அதுக்கான அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னிலை வகிச்சிருக்கலாம். அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லை. சினிமாவில் நடிகர் நடிப்பு தான் அவங்களுக்கு வந்து ஒரு மூலதனமாக இருந்தது அவங்க கிட்ட. இப்போ தேவையில்லாமல் அரசியலில் வந்துட்டு அசிங்கப்பட வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா சார், விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து தனது மகன்கள் வந்து நல்லா படித்து ஒரு உத்தியோகத்துக்கு போகணும் தான் ஆசைப்பட்டார். அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கோ இல்லை அரசியலை நுழைக்கிறதுக்கோ ஆசையே படலை அப்படின்ற மாதிரியும் ஒரு விமர்சனம் இருக்குது சார்.
உண்மைதான் இது. இல்லை, உண்மைதான். ஏன்னா அவர் வந்து என்னென்னா பெரிய அளவில் படித்து முன்னேறணும்னு நினச்சாரு. பட்டு பசங்க வந்து படிப்பில் வந்து அந்தளவுக்கு வந்து அவங்க வந்து பிரகாசிக்கலை. அப்படி இருக்கும்போது கேட்டால் அடுத்த கட்டம் நான் கேட்டேன், வேறு வழி இல்லை. ஒருத்தர் நடிகர், ஒருத்தர் வந்து அரசியல் பயணன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதி வகுத்ததாக தான் நான் பார்க்குறேனே தவிர திட்டமிட்ட ஒரு இதுவாக தெரியல. விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து இவர்களை வந்து அரசியலுக்கோ அல்லது சினிமா துறைக்கோ கொண்டு வரணுன்ற அந்த எண்ணம் அவருக்கு இருந்ததாக தெரியல. அப்படி இருந்ததுனாக்கா அவர் எப்போவோ கொண்டு வந்திருக்கலாம், அரசியலில் ஒரு பதவி கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எந்த விதமான பதவியோ எதுவும் பண்ணவும் இல்லை. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா விதி வகுத்த வழியில் அவங்க வந்து பயணிக்கிறாங்க. அப்படி தான் பார்க்குறேன் நான்.
விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா இந்த மகனையும் வந்து அரசியலுக்குள்ள நுழைய விட்டுருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி இருக்கே சார்.
ஆமாங்க, ஏன்னா அவருக்கு வந்து அவருக்கு தெரியல தன்னுடைய அந்த அரசியலில் வந்து அவங்க எவ்வளோ நெளிவு சுழிவுகள் இருக்குது, வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் எவ்வளோ சிக்கல்கள் இருக்குன்றதெல்லாம் அவருக்கு தெரியுது. சினிமாவிலேயே கொண்டு வரல, சினிமாவே எப்படிப்பட்டதுன்றது அவருக்கு ஒரு பார்வை இருக்கும். அவர் எவ்வளோ கடுமையான வந்து உழைப்பெல்லாம் கொடுத்த பிறகு தான் அந்த இடத்த எட்ட முடிஞ்சுது. அப்போ சினிமாவுக்கு வந்து கஷ்டப்பட வேணாம், நல்லா படித்து முன்னேறட்டுன்ற அந்த எண்ணம் இருந்திருக்கலாம் அவருக்கு. அரசியலுக்கோ சினிமாவுக்கோ கொண்டு வர எண்ணம் அவருக்கு இல்லை. ஆனால் விதி வகுத்த வழியில் இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் வந்து அவருடைய மகன் வந்து இந்த தேர்தலை வெற்றி பெற்றுடுவார்ன்ற அந்த பார்வை தான் எல்லாருமே சொல்கிறாங்க. பரவாயில்ல, ராதிகாவுக்கு எப்படி இருந்தாலும் வாய்ப்பு இல்லை சார்.
சார், விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் பட்டம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக என்னவா இருக்கும் சார்?
அன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டிராஃபிக் ஜாம் ஆகி பெரிய வந்து ஒரு தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்பட்டுச்சு. அதை கொண்டு போயிட்டு அவங்க வந்து அந்த பட்டத்தை அவங்க மனைவியை வந்து பிரேமலதா அவர்களும் அவங்களுடைய மகன் அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து உறவினர்கள்லாம் கொண்டு வந்து வச்சாங்க. கட்சியில் ஒரே ஆர்ப்பாட்டமாக இருந்துச்சு அந்த இடமே. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஸ்தம்பிக்கப்பட்டது அந்த இடம். அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த பத்மபூஷன் பட்டம் வச்ச பிறகு அங்கே இருக்கிற தொண்டர்கள்கிட்டலாம் பெரிய அளவில் உற்சாகம் இருந்துச்சு. அங்கே முடி காணிக்கையெல்லாம் கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கோயில் மாதிரி நம் மாற்றம் அடைஞ்சு வந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்து விஜயகாந்த் சமாதி வந்து ஒரு கோயில் மாதிரி பார்க்கப்படுது.
விஜயபிரபாகரனுடைய வெற்றி தேமுதிக கட்சியுடைய எதிர்காலத்தை எப்படி நிர்ணயிக்கும் சார்?
இல்லை, நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து தேமுதிகவில் தான் அழிஞ்சிடுச்சு, இறந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் பெறும் நிலையில தான் இருக்குது. விஜயகாந்தோட போயிடுச்சு அவ்வளோதான் அந்த கட்சி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது இல்லை, வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உயிர் பெறும் நிலையில தான் அவருடைய வெற்றி பெற்றால் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து உயிர் பெறுன்ற நிலையில தான் இருக்குது.
Thank you very much sir.
நன்றி.
ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.